Rahul Gandhi எந்த தொகுதியினுடைய எம்பியா நீடிக்க போறார், எந்த தொகுதியினுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ண போறார் அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. rahul gandhi அவர் போட்டியிட்ட வயநாடு, raebareli அப்படிங்கிற இரண்டு தொகுதிகளிலுமே வந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார். இந்த இரண்டு தொகுதியில் வந்து அவர் எந்த தொகுதியை ராஜினாமா பண்ணாலும் அது வந்து அரசியல் ரீதியான ஒரு பின்னடைவுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நம்ம இரண்டு தொகுதியுமே வந்து தனித்தனியாக பார்க்கலாம். முதல்ல வந்து raebareli தொகுதி எடுத்துக்கலாம். raebareli தொகுதியை பொறுத்த வரைக்கும் நேரு காந்தி குடும்பத்தினுடைய ஒரு பாரம்பரிய தொகுதியாக வந்து raebareli தொகுதி இருக்குது. இந்திரா காந்தி வந்து தொகுதியினுடைய எம்பியாக இருந்திருக்காங்க. சோனியா காந்தி 2004ல இருந்து அந்த தொகுதியிலிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ உத்தரப்பிரதேசத்தில் வந்து rahul gandhi அமேதியில் போட்டியிடுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்த சூழலில் சோனியா காந்தி மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால வந்து இவர் raebareli தொகுதியிலேயே போட்டியிட்டார். அப்போவே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தது, அமேதியில் வந்து இவர் ஏன் போட்டியிடலை அப்படிங்கிறது தொடர்பாக. அதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி சொன்ன காரணம் அப்படிங்கிறது, அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானிக்கு இருக்கிற ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அவர் வந்து rahul gandhiக்கு எதிராக போட்டியிடுறார் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ நாங்கள் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அங்கே கையாளுறோம். rahul gandhi அங்கேருந்து நகர்த்தும் போது ஸ்மிருதி இரானிக்கான அந்த ப்ளஸ் பாயிண்ட் வந்து அடிபட்டு போயிடும். rahul gandhiக்கு எதிரில் இருக்கிற வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேச்சர் தான் ஸ்மிருதி இரானிக்கு வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால வந்து அவங்க rahul gandhi வந்து அந்த தொகுதியிலிருந்து மாற்றினாங்க. அவரும் வந்து raebareli தொகுதியில் களமிறங்கினார். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்கார். 3 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் raebareliயில் வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்கார். அடுத்ததாக வந்து நம்ம வயநாடை பார்த்தோம் அப்படின்னா 2019 தான் வந்து முதல் முறையாக rahul gandhi இரண்டு தொகுதிகளில் வந்து போட்டியிட ஆரம்பித்தார். உத்தரப்பிரதேசத்தில் வந்து அமேதி தொகுதியிலையும் கேரளாவில் வந்து வயநாட்டிலையும் வந்து போட்டியிட்டார். rahul gandhi வயநாட்டில் போட்டியிட்டது காங்கிரஸ் கட்சிக்கு அந்த மாநிலம் முழுக்கவே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து கொடுத்துச்சு. 2019லையும் சரி, 2024லையும் சரி, கேரளாவினுடைய பெரும்பான்மையான தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய கூட்டணியும் வந்து வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வயநாட்டில் வந்து rahul gandhi களமிறங்கினது. rahul gandhi வயநாட்டில் போட்டியிடுறார் அப்படிங்கிறதுனால அது அந்த தாக்கம் வந்து அந்த தொகுதியில் மட்டும் இல்லாமல் அந்த மாநிலம் முழுக்கவே இருந்தது. 2019 கிட்டத்தட்ட rahul gandhiயை வயநாடு தொகுதி தான் காப்பாத்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா வந்து அவர் அப்போ அமேதியில் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தார். வயநாடு தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் வந்து அவர் மக்களவைக்கு போனார். வயநாடு தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினராக தான் இருந்தார். இடையில ஒரு முறை வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு திருப்பியும் வந்து அந்த பதவி வந்து அவருக்கு கிடைச்சிருந்தது. ஸோ இந்த இரண்டு தொகுதியிலையுமே வந்து அவருக்கான சிக்கல் இருக்குது. முதல்ல வந்து raebareli தொகுதியினுடைய சிக்கலை வந்து என்னென்னு பார்த்துடலாம். ஒருவேளை raebareli தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினர் பதவியை rahul gandhi ராஜினாமா பண்ணார்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து ஒரு மொமெண்டம் வந்து கிடைச்சிருக்கு. 2019 உத்தரப்பிரதேசத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி ஒரே ஒரு தொகுதியில் தான் வெற்றி பெற்றிருந்தது. 2014 வந்து ரெண்டு தொகுதியில் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. 2014 வந்து அமேதி, raebareli அப்படிங்கிற இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தாங்க. 2019 அமேதியிலேயே வந்து rahul gandhi தோல்வி அடைஞ்சிருந்தார். அதை தாண்டி ஒரு 5 தொகுதிகளில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இந்தியா கூட்டணி வந்து பாஜகவை விட அதிகமான இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு அடுத்தடுத்த அரசியலுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு உந்துகோலை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கும், ஒரு ஊக்குவிக்கிற விதமாக வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கும். ஆனால் ஒருவேளை rahul gandhi Raebareli தொகுதியினுடைய அந்த உறுப்பினர் எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டார்னா அந்த மொமெண்டமை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அங்கே நடக்கலாம். rahul gandhi வந்து இந்த தொகுதியை விட்டுட்டு போயிட்டார் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பாஜக வந்து உத்தரப்பிரதேசத்தில் முன்னெடுக்கலாம். அதை தாண்டி குடும்பத்தினுடைய பாரம்பரிய தொகுதியாக இருந்த ஒரு தொகுதியை விட்டு rahul gandhi போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் எழலாம். ஸோ வந்து raebareli தொகுதி ராஜினாமா பண்ணுறதுல rahul gandhiக்கு இந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. வயநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த விமர்சனம் வந்து முன்னாடியே இருந்தது. ஏன்னா வயநாடு தொகுதியில் வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் raebareli தொகுதியினுடைய வேட்பாளராக வந்து rahul gandhi வந்து அப்போ அவங்க அறிவிச்சிருக்கல. வயநாடு தொகுதியில் வந்து வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு பிறகுதான் அறிவிச்சாங்க. தேர்தலுக்கு முன்னாடியே இருந்தது ராகுல் வந்து வயநாடு தொகுதியை தான் ராஜினாமா பண்ணுவார் அப்படிங்கிற விஷயம் வந்து தேர்தலுக்கு முன்னாடியே இருந்தது. ஆனால் rahul gandhiயே சொன்ன மாதிரி இப்போ வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழலில் தான் இருக்கார். 5 ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட மானத்தை காப்பாற்றின வயநாடு தொகுதியா இல்லை குடும்பத்தினுடைய பாரம்பரிய தொகுதியா உத்தரப்பிரதேசத்தினுடைய எதிர்கால அரசியலில் காங்கிரஸ் கட்சியினுடைய இடத்தை நிர்ணயிக்க போகிற ரேபரேலியை வந்து தக்க வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்து rahul gandhiக்கு இருக்கு. இந்த ரெண்டுல வந்து சேஃபான ஒரு தொகுதி, எந்த தொகுதியினுடைய பதவியை விட்டு கொடுத்தா rahul gandhiக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்னா அது வந்து வயநாடு தான். ஏன்னா வயநாடை பொறுத்த வரைக்கும் வந்து கேரளாவில் இருக்கிற ஒரு தொகுதி. கேரளாவினுடைய அரசியல் காங்கிரஸ் வர்சஸ் கம்யூனிஸ்ட் தான் வந்து இப்பவும் இருக்குது. அதனால பெரிய அளவில் வந்து அங்கே பாஜகவுக்கான ரோல் இல்லை. இப்போ திருச்சூரில் வந்து சுரேஷ் கோபி ஜெயிச்சிருந்தாலும் பாஜகவுக்கான ரோல் அப்படிங்கிறது வந்து அங்கே இன்னும் வந்து கீழே தான் இருக்குது. ராகுல் இல்லை அப்படின்னாலும் கேரளாவில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து பலமான கட்சி தான். அதனால வந்து வயநாடு தொகுதியை தான் வந்து rahul gandhi ராஜினாமா செய்வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. எல்லா எதிர்கால அரசியல் கணக்குகளையும் சேர்த்து பார்க்கும்போது raebareli அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு தொகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேச அரசியலுக்குமானது. 80 தொகுதிகளில் இருக்கிற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜகவால் ஒரு பெரிய வெற்றியை பெற முடியாமல் போனதுனால தான், பாஜக உத்தரப்பிரதேசத்தில் தடுத்து நிறுத்தினதுனால மட்டும்தான் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழலை வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளால் உருவாக்க முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு வெற்றியை கொடுத்த உத்தரப்பிரதேசத்தை விட்டு rahul gandhi வர்றது வந்து அவருக்கு சிக்கலை தரலாம். அதனால வந்து ஒரு வயநாடு தொகுதியை தான் வந்து ராஜினாமா பண்ணுற முடிவை எடுப்பார். இதில் வந்து இன்னொரு கால்குலேஷன் இருக்கு. rahul gandhi எந்த தொகுதியினுடைய பதவியை ராஜினாமா பண்ணாலும் பிரியங்கா காந்தி வந்து அங்கே பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை வந்து பிரியங்கா காந்தியை பிளேஸ் பண்ணுறதா இருந்தால் raebareli மாதிரியான ரேபரேலியில் வந்து ராஜினாமா பண்ணுற முடிவு எடுக்கலாம். ஏன்னா அந்த குடும்பத்தினுடைய பாரம்பரிய தொகுதி அப்படிங்கிறதுனால பிரியங்கா காந்திக்கு இந்திரா காந்தியினுடைய ஒரு ரிப்ளிகா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் வந்து உண்டு. அவங்க வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை மையப்படுத்தி தான் பிரியங்காவினுடைய அரசியலும் இருக்குது. ஸோ பிரியங்கா ஒருவேளை வந்து ரேபரேலியில் போட்டியிடுற மாதிரி இருந்தால் ராகுல் வந்து raebareli தொகுதியும் வந்து ராஜினாமா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மக்கள்கிட்ட கேட்டு நான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து rahul gandhi சொல்லியிருக்கார். 2 தொகுதிகளில் எந்த தொகுதியை rahul gandhi தக்க வைக்க போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.